அந்த கரு என்ன ஆகும்? கரு உருவாகும். உருவாகி அதனுடைய விதிப்படி ஒரு தாயினுடைய வயிற்றுல வந்து ஒரு கருவா வந்து உருவாகணும்ன்ற வரைக்கும் தான் அதனுடைய விதி. அதுக்கப்புறம் பதிவுகள் எதுவுமே அதுக்கு கிடையாது. ரெக்கார்ட்ஸ் வந்து அந்த ஃபெலோப்பியன் டியூப்லேயே ஒரு வேளை தங்கும், இல்லை கீழே இறங்கி அந்த முட்டை செதஞ்சு போயிடும். அப்ப நோ கர்மா. டே 4ல எந்த கரு உருவாகிறதோ அது செதஞ்சு போயிடும். அடுத்து டைப் 2 டே 7. இந்த டே 7ல வந்து எந்த கரு உருவாகிறதோ அதற்கும் கர்மா இல்லை. இந்த டே 7 என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கரு உருவாகும். 91வது நாள் அந்த தாயினுடைய வயிற்றுல ஹார்ட் பீட் வரும். 91 நாள். இப்ப பாருங்க, 3 மாசம் கழிச்சு ஹார்ட் பீட் நல்லா இருந்தா தான் டாக்டர் என்ன சொல்றாங்க, 3 மாசம் கழிச்சு தான் உங்களுக்கு வந்து பாசிட்டிவா நெகட்டிவான்னு வந்து என்ன பண்றாங்க, ஒரு கிட்டு வச்சு செக் பண்ணா கூட அப்பதான் செக் பண்ணுவாங்க, பர்ஃபெக்டா தெரியும் ஒரு டாக்டருக்கு. இதைத்தான் இன்னைக்கு விஞ்ஞானம் ஒத்துக்கொள்கிறது. கரு உருவாகும் பொழுதே, அந்த கரு உருவாகும் பொழுதே இந்த கர்மா பிக்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்குனுடைய உயிர் எப்ப தெரிகிறது? மருத்துவத்துல 90 நாளைக்கு அப்புறம் தான் தெரிகிறது. இதைத்தான் நம்மளுடைய யோகம் சொன்னது, கர்மாவை முதலில் படைத்து விட்டு உயிரை பிறகு படைக்கிறது என்று. அதை விஞ்ஞானம் இன்னைக்கு ஒத்துக்கிறது. இந்த 7வது நாள் உருவார கரு என்ன ஆகும் கேட்டீங்கன்னா, அந்த 91 நாள் அதுக்கு உயிர் வந்து ஒரு உணர்வு வந்து தாயினுடைய வயிற்றிலே அந்த குழந்தை இறைவனுடைய இறை கர்ப்ப உபதேசத்தை உணர்ந்த பிறகு either 4th month or 5th month அந்த கரு என்ன ஆயிடும், அபார்ட் ஆயிடும். அதுதான் கரு சிதைஞ்சு போயிடுதுன்னு சொல்றீங்க பாருங்க. இப்ப நம்ம நிறைய பேர் கஷ்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த 14வது நாள் உருவார கரு தான் இங்க உட்கார்ந்துருக்கிற நம்ம அத்தனை பேருமே. புரியுதுங்களா? இப்ப நம்மலாம் யார் இப்போ? 14. இந்த 14 தான் என்ன பண்றது? இந்த 14 தான் இந்த 126 பேருடைய பதிவுகளோட 14வது நாள் நம்ம கர்மா வந்து நிர்ணயிக்கப்படுகிறது. புரியுதுங்களா? 14வது நாள் இது எப்படி நிர்ணயம் ஆறுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க என்ன கொடுத்துருக்கு பாருங்க. கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன். ஏன் இதை இங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நம்முடைய ரெக்கார்ட்ஸை வந்து நம்ம படத்தை எந்தெந்த தேதியில ரிலீஸ் பண்ணணும்ன்ற ஓனர் யாரு? சினிமா தியேட்டர் ஓனர் இவங்கெல்லாம். இவங்க தான் வந்து இதை ரிலீஸ் பண்ணுவாங்க. ரிலீஸ் பண்ற தேதி ஒன்று இருக்கு பாருங்க, 2. ஒன்று வந்து ஷூட்டிங் எடுக்கிற படம், ஷூட்டிங் ஆரம்பிக்கிறது ஒன்று, ரிலீஸ் 2 இருக்குல்ல, அந்த 2 தான். ஒன்றுத்துக்கு பேர் தசை, இன்னொன்றுக்கு பேர் புத்தி.
ஒன்று மட்டும், ஒரே ஒரு வீரன் மட்டும் முன்னாடி போகும். அதுதான் ஒரே நேரத்துல 2 வீரன் உள்ள போனாதான் ட்வின்ஸ். புரியுதுங்களா? உள்ள போகுது. ஈனமிற் கிருமி செறிதனில் பிழைத்து, போர்ல ஜெயிச்சு உள்ள போயிடுறான் அவன், கோட்டைக்கு உள்ள போயிடுறான் போர்ல ஜெயிச்சு. அது உள்ள போயிட்டா 14வது நாள் என்ன ஆயிடும்? அது கரு உருவாகிடுது. ஈனமிற் கிருமி செறிதனில் பிழைத்து அந்த 14வது நாள் முடிஞ்ச உடனே என்ன அர்த்தம்? நீ 4வது நாள் கருவா, 7வது நாள் கருவா, ஈனமிற் கிருமி செறிதனில் பிழைத்து ஒரு மதி தன்னில் அம்மதி பிழைத்து.
14வது ஒரு மதி இருமதி அம்மதி
அந்த முதல் மாசம் தான் நீ உயிரோடு இருக்க போறியா இல்லையான்னு தெரியும் உனக்கு.
30 டேஸ்.
ஆமா, அந்த 14வது நாள் தாண்டிட்டேன்னா நீ வந்து கன்ஃபார்ம்னு அர்த்தம், MOU கையெழுத்து போட்டுட்டேன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்ப ரெண்டாவது மாசம் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அது வந்து நீட்டா பிரிஞ்சிடும். செல்லு ஒரு ஜெல்லா இருந்து ரெண்டா உடஞ்சி இப்படி பிரியும் ரெண்டாவது.
ரெண்டா உடையும். இருமதி தண்ணீர்
அதான் இருமதி தன்னில் அம்மதம் பிழைத்து சொல்லுவாரு, உன்னை இப்ப ரெண்டா பிரிக்க போறேன், உனக்கு ஸ்ட்ரென்த் இருந்தா நீ பொழைச்சிக்கோ, இல்லைன்னா ரெண்டு துண்டு ஆயிடுவ, நீ பொறுத்துக்கோ.
அம்மதம் பிழை. பொறுத்துக்கணும்னு வலி இருக்கும்போது பொறுத்துக்கணும்.
இதான் ரெண்டாவது. மும்மதி தன்னில் அம்மதி பிழைத்து. மூணாவது மாசம் என்ன அர்த்தம்? ஹார்ட் பீட் உனக்கு வரப்போகுது, உனக்கு இப்போ துடிப்பு கொடுக்க போறப்போ நீ உனக்கு இருந்ததுன்னா, உனக்கு விதி இருந்ததுன்னா உனக்கு பீட் வரும். அதான் மூணாவது மாசம். நாலாவது மாசம் ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்து.
பேரிருள்
அப்படின்னு என்ன அர்த்தம்? மூணாவது மாசம் வந்து நம்ம தாயினுடைய கருவறையில அந்த இது வந்துருச்சு, உயிர் துடிப்பு வந்துருச்சு.
ஹார்ட் பீட்ஸ் வந்து 4ல கண்ணெல்லாம்
ஆமா, அங்க கண்ணு இதெல்லாம் வந்த உடனே ஈரிரு திங்கள்னா 2 × 2 எவ்வளவு? பேர் இருள்னா என்ன அர்த்தம்?
இருட்டு, இருட்டுல இருக்கு குழந்தை.
அவ்வளவு கும்மிருட்டா இருக்கும் அங்கன்னு அர்த்தம். இருட்டுல இருக்குது.
பயப்படக்கூடாது.
அந்த இருட்டை பார்த்து, அப்பேற்பட்ட இருட்டை பார்த்தே பயப்படாத நாம இப்ப வெளில வந்து
வெளியில வந்து கஷ்டப்படும். ஒரு கரண்ட் ஆஃப் பண்ணாலே
என்ன பண்றோம்? இப்போ ஒரு கரண்ட் ஒரு நிமிஷம் ஆஃப் ஆயிடுச்சுன்னா மினிஸ்டர் வரைக்கும் திட்டுறோம். அங்க 9 மாசம் நம்ம என்ன பண்ணோம்?
இருட்டுல தான் இருக்கும்.
இருட்டுல இருந்தோம், இருட்டுல பெருந்தோம். இப்ப 3 BHK கூட பத்தல, அங்க இத்தினூண்டு இடம் தான். அங்க உட்காந்துக்கிட்டு இல்லாத சில்மிஷத்தை நாம பண்ணிக்கிட்டு இல்லையா? ஈரிரு திங்களில் பேருள் பிழைத்து. இப்ப அதுல வந்தாச்சு இல்லையா? அஞ்சாவது மாசம் என்னது? 5 திங்களில் முஞ்சுதல் பிழைத்து. அஞ்சாவது மாசம் பனிக்கூடத்துல நீர் வந்துடும்.
நீர் வர ஆரம்பிக்கும்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம்.